இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடத்திலே ஜெபிப்போம். காரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து சாவை வென்று நமக்கு மீட்பு கொடுத்துள்ளார் என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது. பொதுவாக மனிதர்களாகிய நாம் சாவை கண்டு அஞ்சுவோம். மனிதர்களாகி நாம் வாழ்ந்து இறந்து விடுவோம், மடிந்து விடுவோம், அதற்கு பிறகு என்ன இருக்கப் போகிறது என்ற ஒரு பயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும். ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? சாவை வென்று உங்களுக்கு வாழ்வு உண்டு, மீட்பு உண்டு, நீங்கள் அனைவரும் என்னோடு இருப்பீர்கள், ஆகவே அஞ்சாதீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றார். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். அதை போன்று எங்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டியதற்காகவும் நாங்கள் நன்றி கூறி, மேலும் எங்களுடைய வாழ்வை உமது கரத்திலே ஒப்பு கொடுத்து உம்மிடம் ஜெபிக்கின்றோம். எங்களை தயவு கூர்ந்து வழிநடத்தி காத்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுது இயேசு நமக்கு ஒரு புதிய வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுக்கின்றார். அதாவது கருக்களில் எழுந்து அவர் ஜெபிக்க செல்லுகின்றார். காலை பொழுது மிகவும் அருமையான பொழுது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்திலே எதிர்மறை கதிர்வீச்சுகள் அதிகம் இருக்காது, நேர்மறை மட்டும்தான் இருக்கும். என்றால் மனிதர்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒரு சில நாடுகள் மட்டுமே விழித்திருப்பார்கள். உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது தவறான சிந்தனைகள், பிறரை பற்றிய கெடுதல்கள், இது போன்ற எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பரவி கொண்டிருக்காது. ஆக இறை ஆற்றல் மனிதன் மீதும் இந்த உலகின் மீதும் இறங்குவதற்கு அது ஒரு சரியான தருணமாக இருக்கின்றது. அந்த நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காலையிலேயே எழுந்து கடவுளோடு ஐக்கியமாகின்றார். ஆக இதன் வழியாக நமக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடனே சில மணித்துளிகளை அமைதியுடன் இறைவனோடு தொடர்பு படுத்த வேண்டும். என்றால் இறைவனுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த ஒரு உறவு என்பது, அதை நாம் வைஃபை கனெக்ஷன் என்று கூட சொல்லலாம். நம்முடைய இதயத்திலிருந்து அவருக்கு நாம் எழுப்புகின்ற அந்த எண்ணங்களாக இருக்கலாம், அல்லது விசை கருவியாக இருக்கலாம். அதாவது அதிலிருந்து எழுகின்ற அந்த கதிர் இறைவனை சென்றடைந்து இறைவனுடைய அருள் நமக்குள் இறங்குகிறது. அந்த அருளை பெற்றவர்களாக அந்த நாள் முழுவதும் நாம் வாழ்கின்ற பொழுது அந்த நாள் முழுவதும் நமக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. எழும்பியவுடனே எதிர்மறை எண்ணங்கள் அல்லது எதிர்மறை சிந்தனைகளோடு நாம் வாழ ஆரம்பித்து விட்டோம் என்றால் அந்த நாள் நரகமாக இருக்கும். ஆக என்னுடைய நாள் நல்லதாக இருக்க வேண்டுமா அல்லது கெட்டதாக இருக்க வேண்டுமா, நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா அல்லது துன்பத்தில் துவழ வேண்டுமா என்பது நான் எழுந்து அந்த காலை பொழுதை நான் எப்படி துவங்குகின்றேன் என்பதை பொறுத்து இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கின்றது என்னவென்றால், காலையில் எழுந்து இறைவனோடு ஐக்கியமாகிக்கொள். அதுபோன்று இரண்டாவது இன்னொரு செய்தி, சீடர்கள் வந்து இயேசுவிடம் சொல்லுகின்றார்கள், எல்லாரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக தேடுகின்றார்கள்? இயேசு பல புதுமைகளை செய்தார், நோய் நோயிற்றிருந்தவர்களை குணப்படுத்தினார். அதாவது நான் இருக்கும் பொழுது நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம், நீங்களும் நானும் சமம் என்ற ஒரு வெளிப்பாட்டை கொண்டு வருகின்றார். இந்த நிலையிலே அந்த மக்கள் இயேசுவை தேடுகின்றார்கள். ஆனால் இயேசு அந்த இடத்திலே தொடர்ந்து நிற்கவில்லை, நன்மைகளை செய்து கொண்டே சென்றார். ஏனென்றால் நான் உங்களுக்கு நல்லது செய்வதற்கு கற்றுக் கொடுத்து விட்டேன், இப்பொழுது நீங்கள் நல்லது செய்வதற்கு தொடங்குங்கள். எப்பொழுதுமே மற்றவர்கள்தான் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணாதீர்கள் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, முதலாவது இன்றைய செய்தி, நமக்கு வாழ்வு உண்டு, மரணம் என்பது நிரந்தரம் அல்ல, மாறாக இறைவனோடு நாம் வாழப்போகின்ற ஒரு வாழ்வு இருக்கிறது என்பது. இரண்டாவதாக, நாம் தனிமையில் ஜெபிக்க வேண்டும். இறைவனோடு நம்மை ஒன்றித்து வாழுகின்ற பொழுது மகிழ்ச்சி நம்முடைய வாழ்வில் தங்கும் என்பதும், மூன்றாவதாக நல்லது செய்து கொண்டு நாம் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற நல்லதை எண்ணி மற்றவர்கள் நம்மளை பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்ற தேவையற்ற எதிர்பார்ப்புகளோடு வாழாமல், நான் செய்தது எனக்கு திருப்தி அளிக்கிறது, அதுவே எனக்கு போதும், இறைவன் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு எனக்கு நன்றி என்று கடந்து செல்வோம். அவ்வாறு வாழுகின்ற பொழுது மகிழ்ச்சியும் அமைதியும் அமைதியும் நமக்குள் வந்து தங்கும். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.